வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மில்க் ஸ்வீட்டு தாங்க செஞ்சு பார்க்க போகிறோம். அதுலேயும் ஸ்பெஷல் மில்க் ஸ்வீட்டு. இந்த ஸ்வீட்டை உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணீங்கன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எந்த ஸ்வீட் கடையில் வாங்கினீங்கன்னா எல்லோரும் கேட்பாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து பெரிய இரும்பு கடாய் எடுத்து ரெண்டு லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் சில்வர் பாத்திரமாக இருந்தால் கூட அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்வீட்டு ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு லிட்டர் பால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு அதை வந்து சிறு தீயிலேயே, அதாவது லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து அதை வந்து பாலை சுண்ட காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்களா, ஓரங்கள்லாம் அங்கங்கே பிடிச்சிருந்தாலும் அதையும் எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து ரெண்டு லிட்ரு பாலை அரை லிட்ரு ஆகிற அளவுக்கு நம்ம வந்து அந்த பாலை சுண்ட காய்ச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நல்லா சுண்ட பால் காய்ச்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து முக்கால் கப்பு நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த ரெண்டு லிட்ரு பாலுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஓவர் இனிப்போட நம்மளுக்கு வந்து அந்த ஸ்வீட் வந்து ரொம்ப திகட்டிரும். அதனால் நீங்கள் நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் நீங்கள் வந்து சுகர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம சுகர் சேர்த்து கொஞ்சம் நேரத்திலேயே நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அந்த பால் வந்து கொஞ்சம் அங்கங்கே திரிஞ்சு நம்மளுக்கு கரெக்டாக வந்து பக்குவமாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எலுமிச்சம்பழம் சாறும் சுகரும் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா தண்ணி கொஞ்சம் வற்றி வந்துடும். இப்போ இந்த நேரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து கிளறும் போது தான் நம்மளுக்கு அடியில் பாத்திரத்தில் ஒட்டாமல் பிடிக்காமல் கரெக்டாக வரும். இப்போ பார்த்திங்களா, நம்மளுக்கு அந்த பால் ஸ்வீட்டில் இருந்த ஈரப்பதம்லாம் ட்ரை ஆகி ஓரளவுக்கு கரெக்டாக பக்குவமாக வந்திருக்கு. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. ஆனால் ஸ்வீட் செஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் ஆனதுக்கான பலன் வந்து அருமையாக இந்த ஸ்வீட் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த அந்த ஸ்வீட்டை வந்து அந்த பாத்திரத்துலேயே அந்த கடாயில் ஓரத்துலேயே இப்படி பரப்பி விட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கிளறி விட்டு ரெடி பண்ணிங்கன்னா அந்த ஸ்வீட்டில் இருக்க ஈரப்பதம்லாம் ட்ரை நல்லா வற்றி நம்மளுக்கு வந்து ட்ரையாக ஒரு புட்டு பதத்துக்கு கரெக்டாக வரும். இப்போ ரெண்டு ஸ்பூன் கடைசியாக ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளேயே நம்ம அந்த ஸ்வீட்டை மாற்றி வைக்கிறதுக்கு ஒரு டப்பாவில் ஒரு, அதாவது நான் வந்து சில்வர் டப்பா நீளமான டப்பாவாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீளமான டப்பாவை எடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட்டை சேர்த்து நல்லா டைட் பண்ணி மூடி வச்சு ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டிங்கன்னா சூப்பராக வரும்.
நீங்கள் ஃப்ளாட்டாக இருக்கிறதுல நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலே வந்து லைட் கலராக இருக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் நல்லா வந்து பொன்னிறமாக அந்த கலர் வந்து கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து நல்லா நீளமாக இருக்கிற ஒரு டப்பாவாக எடுத்துகிட்டு அது அதுக்குள்ளே இதை வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூனில் எடுத்து பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். அதில் அந்த ஸ்வீட்டில் இருக்க ஈரப்பதம்லாம் நல்லா வற்றிட்டு ட்ரையாக இருக்குது. இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்வீட்டை எடுத்து அந்த டப்பாவில் நல்லா எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. எடுத்து வைக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா அமுத்தி கொடுத்தீங்கன்னா செட்டாகி வரும்போது நம்ம பீஸ் போடும்போது நல்லா கேக்கு மாதிரி அழகாக பீஸு விழுகும். இப்போ மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுங்க பார்த்தீங்களா, நான் வந்து நீளமான டப்பா எடுத்திருக்கேன், சில்வர் டப்பா எடுத்திருக்கேன். நீங்கள் ஈய டப்பா உங்கள் வீட்டில், அதாவது இது வந்து பிளாஸ்டிக் செட் ஆகாது, சில்வர் மேக்ஸிமம் வந்து ஈயம் செட் ஆகும். இப்போ இதில் ஒரு டிப்ஸு, இந்த ஸ்வீட் வந்து நல்லா டா கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தோசைக்கல்லை ஒரு பத்து நிமிஷம் போல் ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே இந்த டப்பா வச்சு ஒரு பாத்திரத்தை கவுத்தி வச்சுட்டு நீங்கள் அப்படியே அந்த ஹீட்லேயே அதுவாக ஹீட்டாகி அப்படி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம டப்பாவிலேருந்து எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அருமையான ஸ்பெஷல் மில்க் ஸ்வீட் ரெடி ஆயிரும். இப்போ இந்த பாத்திரங்க ஓரத்தில் அந்த கத்தி வச்சு லைட்டாக அப்படியே எடுத்து விடுங்க. எடுத்து விட்டதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும் ஸ்வீட்டு. நான் கொஞ்சம் ஹீட்லேயே எடுத்தனால எனக்கு விரிசல் விழுந்துருச்சு. நீங்கள் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா அழகாக வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், நான் பீஸ் போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அருமையாக கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் இதே மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா இந்த ஸ்பெஷல் மில்க் ஸ்வீட்டை உங்கள் வீட்டிலே ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாங்க. கொஞ்சம் டைமிங் மட்டும் கூடாகும், மற்றபடி டேஸ்ட்டு அட்டகாசமாக சூப்பராக இருந்தது. இந்த பார்த்திங்களா, நல்லா கலரும் கரெக்டான கலராக இருக்குது. அதே சமயம் நம்மளுக்கு பக்குவம் பதம் எல்லாமே இதில் வந்து பாகு பதம்லாம் எதுவுமே வேண்டாங்க. நம்மளுக்கு வந்து நல்லா சுண்ட காய்ச்சி தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் ரெடி பண்ணணும், அவ்வளோதான். நல்லா பீஸ் போட்டதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக பிஸ்தாவை சேர்த்து அழகாக கார்னிஷ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ஒரு பீஸ் எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா கேக்கு மாதிரி அழகாக வந்திருக்கா. எப்படி இருக்குது? இதே மாதிரியே உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி.